என்ன காரணத்தினால bore motor உள்ள சிக்கிச்சு அப்படின்னாங்க. இது பாருங்க, இந்த போர் வந்து பூமியிலிருந்து அரை அடி கீழே இறங்கி பைப்பு அரை அடி கீழே இருக்குதுங்களா. மழைனால தண்ணி வந்து கொல கொலன்னு சேராகவே வந்திருக்குது. அப்புறம் மோட்டர் உள்ளேருந்து அவங்க இழுத்து பார்த்துருக்காங்க, வரலன்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்டாங்க. ஒரு மணி நேரமாக ஓடி மோட்டர் மேலே ரிலீஸ் ஆகலைங்க. இல்லை, மண் நல்லாவே செட் ஆகி நிற்கிது. நீ அடுத்த கட்டமாக வேறு வேலை செய்கிறோம். இது வந்து அந்தியூர் பக்கத்தில் குருவாரெட்டியூருங்க. குருவாரெட்டியூர்லேருந்து குளத்தூர் போகிற ரோடு. ஒரு நாளைக்கு வந்து பார்க்கலாங்க.
என்னங்க, இன்னைக்கு வந்து குச்சிக்கிழங்கு காட்டுக்குள்ளே சிக்கியிருந்த மோட்டர் ரிலீஸ் பண்ணி எடுத்துட்டோமுங்க.
மலங்காட்டு இங்கே தான் வேலை. சூப்பரான ஏரியா. வாடகை வண்டி எடுத்து தான் வந்திருக்கிறேங்க. முன்னாடி தோட்டத்துக்காரர் முன்னாடி போகிறாரு. இடத்துக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வாடகை வண்டி எடுத்து தான் வந்திருக்கோம். இந்த ஜிஎஸ் டிரான்ஸ்போர்ட் இவர் தான் இன்றைக்கி நம்மளுக்கு வண்டி வாடகைக்கு வந்திருக்காரு. நம்ம வண்டி எப்சிங்க. அப்புறம் அதனால அது வாடகை வண்டி பிடிச்சிட்டு வந்துட்டோம். சாமானமெல்லாம் கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு தான் போகணும். அந்த மாஸ்டர் வண்டி கிட்ட போகாது. வெள்ளாம் காடு. ஏன்னா இதில் தான் போகணுமா என்ன? எப்படின்னா இதில் தூக்கிட்டு போகிறது? நாம் நடக்கிறக்கே சிரமமாக இருக்க மாட்டேங்குது. ஆ, இந்த போகிறதாங்க மேலே வரமாட்டேங்குது. குழி பறிச்சு உள்ளே விட்டுருக்காங்க. மழை தண்ணி பூரா இறங்கி இருக்குது. அல்லையில் 550 அடி மாட்டிருக்காங்க. இழுத்து பார்த்து ஒரு 4 அடி தான் வந்திருக்குது. நீ இதுக்கு ஜாமான் தூக்கிட்டு வந்து செட் பண்ணணும். இழுத்து மேலே வச்சுட்டு இழுத்து அவருக்கு கிளவி சாக்கு போட்டு வச்சிடும் கீழே. அப்படியே தூக்கிட்டு ஏறிக்கிட்டே வந்துடுறான். கட்டை எடுத்துட்டோன்னா ஊக்குறாடு எடுத்துட்டோன்னா ஏறு. கொஞ்சம் இழுத்து கொடுறான். ஏன் ஊக்குறாடு கொஞ்சம் அந்தளவு திருப்பி விட்டுருந்தீங்கன்னா இருக்கு. வை விரிச்ச வை, கடப்பறை அடிச்சு விட்றேன் ரெண்டு கடையும் ரெண்டு காலுக்கும். கொஞ்சம் கொஞ்சம் மெதுவாக ஏற்றிட்டு வாங்க. ஏற்று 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 கொஞ்சம் ஏற்று. ஆ போதும். பட்டா மாட்டை அப்புறம் பார்த்துக்கலாம்.
தூக்கிக்கோ. இன்னும் கொஞ்சம் இப்படி திருப்பி விட்டு தூக்கு. அங்கே நின்றுட்டு எப்படி மேலே ஏறுவியா? திருப்பி விடு இன்னொரு திருப்பு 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 இன்னொரு திருப்பு.
போய்க்கலாம்.
ஆ
நம்ம ஒரு இது தெளிப்புங்க.
போது போது
போய் கொண்டாங்க.
போது. ஆ தூக்கி தோளில் வச்சுக்கோ.
அவர் பிடிக்கிறேன்.
ஓகே, கொண்டு ஓடிடு. உள்ளுக்கடை அறுபத்தொரு வந்திருந்தா அது ஆ அங்கே கொண்டு போகணும். போஸ்ட் அங்கே நிற்கிது. போய் மோட்டரையும் தூக்கிட்டு வந்துட்டு லைன் எங்கே கொடுக்குறோன்னு கேட்டு லைனை கொடு. சாப்பிட்டுக்கலாமா? ஏண்ணா மணி 10 சாப்பிட்டு வந்துடுறது. குச்சிக்கிழங்கு காடு நம்ம ஜாமானமெல்லாம் கொண்டு போய் செட் பண்ணியாச்சுங்க. ஸோ நீ சாப்பிட்டு வந்து வேலை. அது தண்ணி பூரா சேர ஓடிக்குன்னு தான் அப்புறம் கழட்டி பார்க்கலான்னு பார்த்துருக்காங்க, கழட்ட முடியல. ஒரு 550 அடி மாட்டியிருக்காங்க. 1.25 UPVC pipe, V4 motor. மண் பூரா மேலேருந்தே ஊர்பட்டது போயிருக்க மாட்டேங்குது.
ஆமாம், இருக்கிறது
ஓடிக்கல்றை பூரா கேஸ் கொஞ்சம் ஹைட் பண்ணாமல் மட்டும் அந்த சந்தில் பூரா போயிருக்கும். கைக்கிட்ட இருக்கிற சந்தில் பூரா.
இதில் போயிருக்குங்க, இதுலேயும் போயிருக்குங்க.
ம் ம் ஆ இன்னும் சுத்தம் பூரா கிட்ட உடச்சி வச்சிருந்தேன் அந்த மண் பூரா.
இது ஊரை இப்போ பறிச்சு விட்டாங்க.
நிலத்தை விடவே அரை அடி உள்ளே கீழே இருக்குது. மழை தண்ணி பூராமே உள்ள மண்ணை பூரா அடிச்சுட்டு போயிருக்கு. ஒரு பைப் எடுத்து வந்து எவனைகள் மோட்டருக்கு லைன் கொடுத்துட்டியா?
கொடுத்துருக்கிறது.
பைப்பு தூக்கி மாட்டிட்டு கேபிள் எச்ச இருக்குதானே?
இருக்கு கேபிள் இருக்குதுங்க.
ஆ மேலே மணி மேலே சங்கிலி மாட்டி விட்டு தூக்கி மாட்டு பையன். பைப் பிடிச்சிக்கோ. மலங்காடு சூப்பராக இருக்குது. மலங்காட்டு ஓரத்தில். ஆ போட்டு அந்த கவத்தை போட்டு கட்டி விட்டுரு மேலே.
கீழே பிடிச்சிக்கணும்.
கீழே விட்டு பார்க்கல இறங்குதான்.
சைன் எடுத்துடுறேன். அந்தளவு அந்தளவா அந்தளவா அந்தளவா
புள்ளியில் தான் சுற்றணும்.
சுத்தம். ஏ இவ்விடத்துக்கு அதில் விடாதா? ஏண்ணா விடும், உள்ள தள்ளி விட்டு அந்த கால் ரெண்டையும் ஒரு ஏற்றி விடணும்.
ஆமாம், அப்படியே நீ அடிக்க விட்டுருவா.
இறங்கி வா சாமி கீழே.
நீ புள்ளியை விட்டு புள்ளி
விடு விடு விடு, மெது விடணும்.
இரு இரு, இறங்குறாப்புல இறங்குறாப்புல.
இறங்கி வா, கீழே இறங்கி வா. விடுண்ணா விடுண்ணா, கீழே விடுண்ணா. விடுங்க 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 விடுங்க. இன்னும் லூஸ் ஒண்ணு விடுண்ணா, இன்னும் லூஸ் ஒன்று லூஸ் இன்னும் கொஞ்சம் விடுங்க. ஆ போ, அந்த ரெண்டு காலை ஒரு ஏற்றி விடுங்க. ரெண்டு போனால் ரூபாயா இன்னும் லைன் கொடுக்கல.
கொடுத்தாரு கொடுத்தாரு.
ஒரு மணி நேரமாக ஒரு அடி மோட்டர் மேலே ரிலீஸ் ஆகலைங்க. இல்லை மண் நல்லாவே செட்டாகி நிற்கிது. நீ அடுத்த கட்டமாக வேறு வேலை செய்கிறோம். அந்த பைப் நம்ம பைப் மாட்டி விட்ட பைப் இன்ன வரைக்கும் ஷேக் பண்ணது. மோட்டரை அசைஞ்சே கொடுக்க மாட்டேங்குது, நல்லா செட்டாகி போய் நிற்கிது. தூக்கி விடு மணிப்பா, மணிப்பேடு மேலே இருக்கிறியா? சரி போ அவன் ஒருத்தன் நம்பிக்கை கீழே தான் இருக்குது பைப்பு, தூக்கு. இந்த ஏரியா வந்துங்க அந்தியூர்லேருந்து குருவாரெட்டியூர், குருவாரெட்டியூர்லேருந்து அப்புறம் மேட்டூர் போகிற வழிங்க, அந்த குளத்தூர் போகிற வழிங்க. சூப்பராக இருக்குது. ஒரு நாளைக்கு வந்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டு போகலாம், இயற்கையும் ரசிச்சுட்டு போகலாம். அப்புறம் இந்த ஏரியாவை ஒரு குட்டி பஞ்சாப்னு சொல்லுவாங்க விவசாயத்தில். விவசாயம் இந்த ஏரியா சூப்பராக இருக்குங்க. அப்புறம் அந்த மலங்காட்டுக்கு நடுவே ரெண்டு சைடுமே மலங்காடு இருக்குது. இடையில இருக்கிற கேப்பில் மட்டும் விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பார்க்குறக்கும் சூப்பராக இருக்குது. மழை காலத்தில் ஒரு நாளைக்கு வந்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டும் போகலாம். அந்தியூர்லேருந்து குருவாரெட்டியூர், குருவாரெட்டியூர்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுங்க குளத்தூர் வரைக்கும் இந்த மலை இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. இடையில ஒரு 10-20 கிலோமீட்டருக்கு ரெண்டு சைடுமே மலை இருக்குது, இடையில மட்டும் கேப்பு. ரொம்ப இயற்கையான இடங்க. இயற்கையை ரசிக்கிறவங்க அப்படியே இதை வந்தீங்கனாலும் பார்த்துட்டு போகலாம்.
மணி என்ன கொஞ்சம் தள்ளிங்கண்ணா.
அந்த ரோப் அந்த போய் இப்போ வந்துங்க இந்த bore motor உள்ளே சிக்கி இருந்துச்சுங்க. மண் பிடிச்சி உள்ளே சிக்கி இருந்துச்சு. நம்ம இதை வந்து உள்ள ராடெல்லாம் விட்டு ரிலீஸ் பண்ணி மேலே வந்திருக்குதுங்க. ஒரு பைப் மேலே வந்திருக்குது. நீ நம்ம ராடெல்லாம் வெளியே கழட்டணும். என்ன காரணத்தினால bore motor உள்ளே சிக்கிச்சு அப்படின்னாங்க, இது பாருங்க, இந்த போர் வந்து பூமியிலிருந்து அரை அடி கீழே இருக்குதுங்க. அந்த கேசிங் பைப்பு அரை அடி கீழே இருக்குதுங்களா. மழை பெஞ்சு தண்ணி பூரா அந்த கேசிங் பைப் வழியே உள்ளே இறங்கிட்டே போய் மண் பூரா இறங்கி மோட்டர் உள்ளே சுற்றி பிடிச்சிருச்சுங்க. கிண்ணணும் அவங்க 4 நாளாக தண்ணி வந்து கொல கொலன்னு சேராகவே வந்திருக்குது. அப்புறம் மோட்டர் ஓடலேருந்து அவங்க இழுத்து பார்த்துருக்காங்க, வரலன்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்டாங்க. நாம் வந்து ரிலீஸ் பண்ணி எடுத்துருக்கோங்களா. முடிஞ்ச வரைக்கும் போர்வெல் எப்பவுமே அந்த கேசிங் பைப் வந்து பூமியிலேருந்து ஒரு அடி ஹைட்டாச்சும் மேலே இருக்கணுங்க. அப்போ தான் அந்த மழை பெஞ்சு தண்ணி போகிறது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது. இல்லாட்டி இந்த மாதிரி தணுவில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மழை பெஞ்சுன்னா தண்ணி ஃபஸ்ட் போருக்குள்ளே தான் போகும். அந்த சேவத்தில் இருக்கிற மண்ணை பூரா கரைச்சிட்டு போகும். மேலே இருந்து மண்ணு கல்லில் உள்ளே போகுங்க. அப்புறம் bore motor உள்ள சிக்கிக்கு பெரிய செலவு வச்சுட்ரு. அதனால போர்வெல் இருக்கிறவங்க அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. இது bore motor பைப்பு பூரா வெளியே கழட்டணும். ஃபஸ்ட்டு எங்கள் ராடை வெளியே கழட்டணும். அப்புறம் கழட்டிட்டு அப்புறம் இந்த பைப்பு பூரா கழட்டி மோட்டர் வெளியே எடுத்து சர்வீஸ் பண்ணி தான் இருக்கணுங்க. வீடியோ அப்படியே கன்னியாக பாட்டுவாங்க. சாப்பிட்டு எழுத்து இன்னொரு ஆள் போடு. ஆ போ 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 போ. மேலே வந்துருச்சு. மேலே ஏறணும், ஆரத்தர் மேலே ஏறணும். சரியா? அது கழட்டிக்கலாம். அவங்க எங்கே சார்ஜ் கட்டி விட்றாங்க. லைன் வேறு இருக்குது அதில். ஒரு பக்கத்தில் லைன் போகுது.
வெளிக்கடை விடுங்க படிக்கு பக்கம்.
ஏறு மேலே ஏறு. தூக்கு தூக்கு தூக்குண்ணா. Right, okay. அப்படி கீழே வச்சுட்டு இந்த அளவுக்கு சாய்ச்சி விட்ருங்க. பையா நீ ரோப் இழுத்து பிடிச்சி அப்படி இந்த சாய்ச்சி விடு. இந்த இங்கே என்ற பக்கம் சாய்ச்சி விடு. விடு மணி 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 விடு. விட்டுண்ணா விட்டுண்ணா விட்டுண்ணா. கீழே வரட்டு. விடுங்க. என்ற நேருக்கே அதை வருது. விடுங்க. தலையிலே விழுக முடுங்க. வர்றா கொஞ்சம் அக்கட்டாலும் தள்ளி விடுங்களே.
மொத்தமாக ரிலீஸ் ஆகி இப்போ ஒரு 50 அடி மேலே வந்திருக்குதுங்க. அதில் 4 பைப்பு சந்துக்குள்ளே போட்டிருக்குது, 4 பைப்பு. இப்போ தண்ணி ஒரு 50 அடியிலேயே கிடக்குங்க. பிடிக்கல, 550 அடி வரணும். போ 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 போ. நம்மள ரோப் களைஞ்சு வர போகிறா. பல்லு பல்லு வெளில இருக்கு.
ஏன் உழப்புற கருமத்தை இந்த பக்கம் அந்த பக்கம்.
சண்டை கட்டாதீங்க ஏட்டையா. கடைசி பைப் மோட்டர் மேலே வருதுங்க. 500 அடிக்கு பைப் மாட்டி இருந்துருக்காங்க. பைப்பெல்லாம் அதில் கழட்டி போட்டிருக்குது. போட்டு ஓட்டு மேலே ஓட்டணும். எங்கண்ணா நோய்க்கு கிலோட்டா அதுலேயே ஒரு கிளாம்ப் போட்டுக்கண்ணா. ஊரெல்லாம் எத்து போய் கிடக்குது. தொயின் கையில் பிடிச்சா துண்ணா.
அந்த கையில் தான் பிடிச்சிங்கன்னா அது பின்கால் வந்துடும்.
டியூப் பம்பு மேலே எத்து போச்சுங்கண்ணா. அதில் மேலே காலரில் எத்து போச்சுங்க. போட்டு அப்படியே வந்து உடஞ்சிருக்கு. ஒரு கல் நசுக்கி இருக்குது.
இதில் பம்ப வேணும்.
பூரா கல்.
மேலே பம்ப வேணும்.
ஆனால் இங்கே வருது கல் பாருங்க, ஒடிக்கே ஒடிச்சு வருங்க. சரிங்க, அவ்வளோதான். அதை எடுத்து வச்சுட்டு மோட்டர் பம்பை தனித்தனி பிரிச்சுட்டு கொண்டு போய் சர்வீஸ் பண்ணிட்டு வந்து இறக்கிட்டு ஃபஸ்ட்டு இது கேசிங் பைப்பை ஹைட் பண்ணி விட்டுக்குங்க. இப்படி விட்டிங்கன்னா அப்புறம் மறுபடியும் மறுபடியும் இதே பிரச்சனை தான் இருக்குங்க. கல் முழுந்துருக்குதுங்க. கல் விழுந்து பம்பை போட்டு நசுக்கி இருக்குது. ஃபஸ்ட்டு கேசிங் பைப்பை ஹைட் பண்ணி சுற்றி வரம ஒரு வரி அளப்பில் கல்லை வச்சு கட்டி விட்ருங்க. மொத்த நாளைக்கு உழ ஓட்டினாலும் அது படாமல் இருக்குங்க. இப்படி விட்டிங்கன்னா மழை தண்ணி மறைங்க, அப்புறம் தினமும் இதே பிரச்சனை இருக்கும்.
தார் இருக்குதுங்க, அது மேலேயே இன்னொரு வரி வச்சுட்டு.
வரி வச்சு விட்ருங்க. சரி, கழட்டி விட்ருவோம். மோட்டர் பம்பு தனித்தனியாக பிரித்து விட்ருங்க. ஆ, கழட்டி விட்ரு.
என்னங்க, இன்னைக்கு வந்து குச்சிக்கிழங்கு காட்டுக்குள்ளே சிக்கியிருந்த மோட்டரை ரிலீஸ் பண்ணி எடுத்துட்டோமுங்க. இனி அடுத்த வேலைக்கு கிளம்புறோம். அடுத்த வேலையும் இதே மாதிரி ஒரு இயற்கையான ஒரு இதை கிடைக்கணும்னு நினச்சிட்டு போகிறோம். பார்ப்போம். நன்றி, வணக்கங்க.
ஓகே, சூப்பர் சூப்பர், அருமையான இடம்.